palani baba யாரு? அவரோட பின்னணி என்ன? எப்பேற்பட்ட மனிதர் அவரு?
அரசியல் ரீதியாக மக்கள் மனசில் வந்து இடம் பிடிச்ச ஒரு நபர் தான் palani baba. அநீதிகள் எங்கெங்கே நடக்குதோ, அக்கிரமங்கள் எங்கெங்கே நடக்குதோ, அரசு பயங்கரவாதம் எங்கெங்கே நடக்குதோ அதை துணிஞ்சு குரல் கொடுக்கறதுல அவர் சமரசமே பண்ணிக்கிட்டதில்லை. அதனால் அநீதி பக்கம் ஆதரவாக நிற்பார், அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக நிற்பார். பண்டைய மக்களை வந்து பாபா வந்து உரிமையோடு திமுக அதிமுகவினுடைய இது வந்து முழுக்க முழுக்க அரசியல், அவருடைய துரோகத்தன்மை, மோசமான கீழ்த்தரமான அரசியலை திமுக இன்றைக்கு வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக செயல்படுது. தமிழ்நாட்டில் திமுக எடுத்திருக்கக்கூடிய அரசியல் எப்படின்னு சொன்னீங்கன்னா, நமக்கு எதிரான கட்சின்னா அது பாஜக தான் வரணும். அதிமுக நம்ம எதிர்கட்சி ஸ்டேட்டஸில் கொண்டு வரக்கூடாது. எம்ஜிஆர் ஒரு அறிக்கை விடுறாருன்னா எப்படியாப்பட்ட குடைச்சலா இந்த பாபா கொடுத்துருக்காரு பாருங்க.
ம்.
இவர் பேசினார் கலவரம், பேசினார் கலவரம். ஆனால் அவர் பேசி அப்படி எந்த கலவரமும் வந்த மாதிரி இல்லை. திராவிட கட்சியில இந்த மண்ணிலிருந்து வேரோடு பிடுங்கி எறியணும்.
பிடி எறியப்பட வேண்டிய சக்திகள்.
இன்னைக்கு seeman சொல்லக்கூடியது அன்னைக்கு பாபா சொல்றாரு.
ஆறு பேர் வெட்டி கொல்றாங்க. அதுக்கு பின்னணி என்ன? என்ன காரணத்தினால வெட்டினாங்க?
இல்லை, பின்னணி வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவனர் திரு TADA Rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சிகள் மேடையில் வந்து palani baba அவர்களை குறித்து வந்து ஒரு நினைவு அஞ்சலி மாதிரி ஒரு போற்றுதலுக்குரிய பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த காலகட்ட இளைஞர்களுக்கு palani baba அப்படின்றவர் யாரு அப்படின்றது தெரியல. திரையில மட்டும்தான் ஹீரோ இருக்கிறாங்க, தரையில இந்த மாதிரி ஹீரோலாம் இருந்திருக்காங்களா அப்படின்றதுலாம் யாருக்குமே தெரியாம இருக்கு. palani baba யாரு, அவரோட பின்னணி என்ன, எப்பேற்பட்ட மனிதர் அவரு?
அதாவது எண்பது எண்பத்தஞ்சுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பழனி பாபான்றது தமிழ்நாட்டு தமிழகத்துக்கு வந்து ஒரு அரசியல் ரீதியாக மக்கள் மனசில் வந்து இடம் பிடிச்ச ஒரு நபர் தான் palani baba. அநீதிகள் எங்கெங்கே நடக்குதோ, அக்கிரமங்கள் எங்கெங்கே நடக்குதோ, அரசு பயங்கரவாதம் எங்கெங்கே நடக்குதோ அதை துணிஞ்சு குரல் கொடுக்கறதுல அவர் சமரசமே பண்ணிக்கிட்டதில்லை. அதனால் வழக்குகள், சிறை, இப்படி தான் அவருடைய காலம் முழுக்க போச்சு. அந்த அநீதிகள் வந்து எந்த தரப்பு அப்படின்றத அவர் கவனிக்கல தவிர அநீதி பக்கம் ஆதரவாக நிற்பார், அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக நிற்பார். அது யாருக்கு அது தொடுத்தாலும் அது வந்து அந்த நேரத்தில் தமிழ் தேசிய விடுதலை படைன்னு சொல்லக்கூடிய தமிழ் அரசனுடைய குழுவாக இருக்கட்டும், அல்லது நக்சல்பாரி இயக்கங்களாக இருக்கட்டும், அல்லது இஸ்லாமிய அமைப்புகள் ஒடுக்கப்பட்ட அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடார், தேவர், எல்லா சமூகத்தையும் வன்னியர், தலித்து, ப பள்ளர் இப்படி அனைத்து சமூக மக்களுடைய அந்த அரச பயங்கரத்துக்கு எதிராக அவங்க ஆளாகும் போகும்போது முதலாளாக நிற்கக்கூடிய ஒரு நபர் தான் palani baba. அவருடைய பேச்சாற்றல் மூலியமாகவும் அவருடைய நுண்ணிய தொலைநோக்கு பார்வையாலும் அவருடைய மதிநுட்ப செயல்பாடுகளாலேயும் அவர் வந்து அனைத்து மக்களால் ஒரு கவரப்பட்ட ஒரு நபராக தான் palani baba. பெரும்பாலும் ஒரு முஸ்லீம் தலைவர் பேசினார்னா முஸ்லீம்கள் தான் வருவாங்க. ஆனால் பாபா பேசினாங்கன்னு சொன்னால் ஒரு பத்தாயிரம் பேர் அவ்வளோ கூட்டம் கூடுவாங்க. பத்தாயிரம் பேர் கூடுறாங்கன்னா அதில் ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் முஸ்லீம் இருப்பாங்க, எட்டாயிரம் பேர் முஸ்லீம் அல்லாதவர்களே இருப்பாங்க. அப்படி அனைத்து தரப்பு மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நபர் தான் palani baba.
ஆனா பல்வேறு கட்சிகளுக்கு வந்து அவர் ஆதரவு கொடுத்துருக்காருல்ல, ஏடிஎம்கே, dmk, பா பாமக அப்படின்ற மாதிரிலாம்
இல்லை, அதான் தான் அந்த அந்த ஃபஸ்ட்டு அதிமுக, அதுக்கப்புறம் திமுக, அதுக்கப்புறம் பாமக அப்படின்ற மாதிரி தான் அவருடைய அரசியல் நிலைப்பாடு இருந்ததே தவிர, ஆனால் அவருக்குன்னு ஒரு விதமான மக்கள் ஆதரவு தனியாகவே இருந்தது. அது பாமக கூட்டங்கள்லாம் போட்டாங்கன்னு சொன்னால் டாக்டர் ராமதாஸே சொல்லியிருக்காரு, போகிற போக்க பார்த்தா நீங்கள் வன்னியர் சங்க தலைவராகிடுவீங்க போல இருக்கு பாபா. ஏன்னா மக்கள் பாபா பேசி முடிச்ச உடனே வன்னிய மக்களை கலைஞ்சு போவாங்க. பாபா மைக்கு பிடிச்சிட்டு சொல்லுவார், ஏய் போகாதீங்க, டாக்டர் பேசுறதுல உரைநடை இருக்காது, பேச்சு உரைநடை இருக்காது, ஆனால் தீர்வு சொல்வாரா, முட்டா பசங்களை உட்காருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வன்னிய மக்களை வந்து பாபா வந்து உரிமையோடு கண்டித்து உட்கார வைப்பார். அப்படி வந்து ஒரு தீர்வுகளை சொல்லக்கூடிய ஒரு தலைவராக தான் வந்து டாக்டர் ராமதாஸே பாபா. புரியுதுங்களா? திமுக அதிமுகவினுடைய இது வந்து முழுக்க முழுக்க அரசியல், அவருடைய துரோகத்தன்மை. எக்காலத்திலும் திமுகவுக்கு வந்து முஸ்லீம்களோ சரி ஒடுக்கப்பட்ட மக்களோ ஓட்டே போடாதீங்க, எப்பெல்லாம் திமுக எதிர்கட்சியாக இருக்கோ அப்போல்லாம் வந்து அது ஒடுக்கப்பட்ட முஸ்லீம்களுக்கு எதிராக, எப்போல்லாம் எதிர்கட்சியாக இருக்கோ தி ஒடுக்கப்பட்ட முஸ்லீம் மக்களுக்கு ஆதரவாக நிற்கும், எப்போல்லாம் ஆளுங்கட்சியாக மாறுதோ அந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக தான் திமுக செயல்படும் அப்படின்ற ஒரு அடையாள அரசியலை எண்பத்தொம்பது தொண்ணூறு வாக்கிலே நமக்கு அறிமுகப்படுத்திட்டு போயிட்டாங்க.
வஞ்சிக்கும். ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து இந்த சமூகம் உணருது கொஞ்சம் கொஞ்சமாக. பாபா சொன்னது வந்து உண்மைதான் உணருது. ஏன்னா இப்போ கூட சமீபத்தில் கூட திருப்பரங்குன்றம் தர்கா, சிக்கந்தர் பாதுஷா தர்கா விஷயத்தில் அபட்டமான அரசியலை திமுக அரங்கேற்றிருக்கு.
ம்.
அந்த தர்காவில் வந்து ஆடு கோழி வெட்டுறதை வந்து தடை விதிச்சிருக்கு. நீதிமன்றத்தில் கேட்டால் நாங்கள் இல்லை பாஜக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிமன்றத்தில் பாஜகக்காரனை வந்து அரசே நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அது பாஜகக்காரன் சொன்ன மாதிரி வாதங்களை இது பண்ண வச்சு அதுக்கு திமுக ஆமோதிச்சு இப்போ தீர்ப்பாக வாங்கிடுச்சு.
ம்.
ஏன்னு சொன்னால் நீதிபதி கேட்குறாரு, திருப்பரங்குன்றம் மலை மேலே ஆடு கோழி ஏன் அறுக்கிறாங்க, அவங்க மீது அரசு என்ன நடவடிக்கை எடுத்தோம்னா நாங்கள் பதினெட்டு பேரை கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. யார் சொல்லுது?
ம்.
திமுக அரசு. திமுக அரசு எப்படி சொல்லணும் சார்? அது வந்து அவங்களுடைய சம்பிரதாயம், இது காலங்காலமாக நடந்துட்டு வருது, பல நூற்றாண்டாக நடந்துட்டு வருது. அப்படி இருக்கும்போது அதில் அரசு தடையில் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நியாயம். ஆனால் திமுக அரசு எப்படி வைக்குதுன்னா திருப்பரங்குன்ற விஷயத்தில் அந்த பதினெட்டு பேரை நாங்கள் வந்து வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதனால் நாங்கள் ஆடு கோழி அதை அறுக்கிறதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அதை திமுக வழிமொழிஞ்சு திமுக அதை சட்டமாக ஆக்கிடுச்சு.
ம்.
ஏன்னா நாளைக்கு இதே எச் ராஜா வந்து அந்த ஹைகோர்ட்டில் பாருங்கள், அரசு தரப்பில் கொடுத்த பதில், நீதிபதி சொன்ன தீர்ப்பு அப்படி வெறும் வாயை மெல்வானுங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ். உண்மையா இல்லைங்களா? வெறும் வாயை மெல்வானுங்க. இப்போ இதில் கொஞ்சம் திமுக என்ன பண்ணுது, அவ்வளோ தூக்கி போடுது. அப்போ இந்த இந்த மாதிரி சூழ்ச்சிகரமான ஒரு மோசமான கீழ்த்தரமான அரசியலை திமுக இன்றைக்கு வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக செயல்படுது. இப்போ கூட அந்த திமுகவுக்கு ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் விழிப்புணர்வு அடையலை, இன்னும் கூட அங்கே மண்டிட்டு தான் கிடக்குறாங்க.
திமுகவிலையும் இருக்காங்க, பாஜகவிலையும் சில பேர் இருக்காங்களா சார்?
பாஜகவில் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்குது. அது நம்ம ஏன் சொன்னால் பாஜகவில் வந்து யார் என்ன, இப்போ நானே பாஜகவில் போய் சேர்ந்தா என் குடும்பம் கூட பாஜகவுக்கு ஓட்டு போடாது, புரியுதுங்களா?
ம்.
திமுகவுக்கு அப்படி இல்லை, இல்லை எல்லா ஓட்டுகளும் மாற்றுறாங்க இல்லையா அவங்க. அதனால் பாஜகவுக்கு வந்து யார் போகிறதுன்னு தவறு இல்லைன்னு போகிறவங்க போகலாம், அவங்க கூட அவங்க ஓட்டு போட மாட்டாங்க பாஜக. ஏன் சொன்னால் அது வந்து என்னைக்கு தெரியல, அது ஒரு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள பகை. பாஜக ஆர்எஸ்எஸ் பிராமணியம் இஸ்லாம் அப்படின்ற அது ஒரு பகை இருக்குது. அந்த பகையின் வெளிப்பாடு யாருமே ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
ஆனால் திமுக வந்து அப்படி இல்லை. ஆனால் திமுகவில் இன்னைக்கு கூட அண்டி பிரச்சனை. இப்போ வந்து இவ்வளோ திருப்பரங்குன்ற விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்காக இஸ்லாமியர்களுக்கு எதிராக, இஸ்லாமிய பண்பாட்டு கலாச்சாரத்துக்கு எதிராக திமுக செயல்பட்ட இந்த செயல்பாடை மூடி மறைக்கிறதுக்காக ஜவஹர்லாவுக்கு வந்து தமுமுகனுடைய தலைவர் ஜவஹர்லாவுக்கு ஏதோ காலில் அடியா அவர் வீட்டில் போய் முதல்வர் சந்தித்து அதை வந்து போய் போடாமல் பாருங்கள்.
ம்.
ஜவஹர்லால் வந்து வீட்டில் போய் முதல்வர் சந்திக்கிறார். அவர் சந்தித்தது எதுக்குன்னு சொன்னால், திருப்பரங்குன்ற விஷயத்தில் முஸ்லீம்களுக்கு எதிராக நம்ம நடந்துக்கிட்டோம், இது வேறு விதமான பிரச்சாரத்தை எங்கே கொண்டு போயிட போகிறாங்களோ, அப்போ அந்த ஓட்டு நமக்கு கிடைக்காம போயிடுமன்றதுக்காக இவர் போய் அங்கே போய் பார்க்குறாரு. அவர் உடல்நிலை சரியில்லை, வீட்டில் போய் நல்ல விஷயம். உடனே என்ன பண்ணுறாங்க அந்த அமைப்புக்காரங்க பாருங்க, காகிதமில்லத் காலத்தில் தான் வந்து காகிதமில்லத் உடல்நிலை சரியில்லை என்றால் அண்ணா போன்ற பெருந்தலைவர்கள்லாம் வீட்டில் வந்து பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்த நிலை இன்னைக்கு வந்து முதல்வர் வந்து பார்த்துட்டாருன்னு சொல்லி அந்த அமைப்புக்காரங்க வந்து அது பெரிய அளவுக்கு பூஸ்ட் பண்ணுறாங்க.
நம்ம முதல்வர் பார்த்துட்டு இருக்கிறாரு.
அப்போ திருப்பரங்குன்றத்தினுடைய திருப்பரங்குன்றத்தில் முஸ்லீம்களுக்கு எதிராக திமுக அரசு நடந்து கொண்ட ஒரு சூழ்ச்சிகளை மூடி மறைக்கிறது தான் ஜவஹர்லால் போய் சந்திக்கிறார். அப்பட்டமான அரசியலை தெரிந்தாரு. இப்போ இதுதான் அன்னைக்கு பாபா வந்து இந்த விஷயங்களை வெளிப்படையாக பேசுகிற பொது வெளியே.
ம்.
ஒரு துரோகி திமுக என்பது ஒரு துரோகி. எப்படி வந்து திமுக
என்னை விட திமுக உழைச்சவன் வேற யாருமே இருக்க மாட்டான் அப்படின்னு.
யாருமே இல்லை. அதான் நான் இறந்தால் கூட அந்த கஃன் சொல்லுவாங்க, துணி கட்டுவாங்க, அந்த துணி வந்து வெள்ளை துணி தான் போடுவாங்க.
ம்.
என்னுடைய இது கஃனுக்கு மேலே நீங்கள் கருப்பு சிவப்பு கொடி தான் போடணும்னு சொன்னார் பாபா.
ம்.
அதே பாபா தான் சொல்கிறாரு, திமுக போன்ற ஒரு துரோகி யாருமே இல்லை, இந்த சமூகத்தை முதுகில் குத்தும் ஒரு துரோகின்றார்.
சுயநலத்துக்காக யார் கூட வேணாலும் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு.
யார் கூட வேணா கூட்டணி வைப்பாங்க. அதுதான் கடந்த காலங்கள் நம்ம பார்த்துக்கணும்.
ம்.
பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தாங்க.
ம்.
ரைட் பர்சன் ராங் பார்ட்டின்னு சொல்லி வாஜ்பாய்க்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அதே வாஜ்பாய் தான் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல வந்து அசாமில் வந்து நல்லி கலவரம், நீங்கள் இன்னைக்கு கூட பாருங்கள், பத்தாயிரம் பேருக்கு மேலே கொல்லப்பட்ட ஒரு கலவரம். அந்த கலவரத்துக்கு முழு மூல காரணம் யாருன்னா வாஜ்பாய் தான்.
ம். ம்.
இவர் வந்து ரைட் ரைட் மேன். அவர் என்ன சொல்ல வர்றாங்க? திமுக வந்து தங்க தன்னை காப்பாற்றிக்கொள்ள ஏதோ ஒன்றும் பண்ணும். இப்போ வந்து என்னென்ன தமிழ்நாட்டில் திமுக எடுத்திருக்கக்கூடிய அரசியல் எப்படின்னு சொன்னீங்கன்னா, நமக்கு எதிரான கட்சின்னா அது பாஜக தான் வரணும். அதிமுக நம்ம எதிர்கட்சி ஸ்டேட்டஸில் கொண்டு வரக்கூடாது. பாஜக என்ன நினைக்கிறதுன்னு சொன்னால், ஏன்னா இங்கே வந்து அடையாளமே இல்லாமல் இருக்காங்க. நமக்கு ஒரு எதிர்கட்சி அடையாளம் கிடைச்சுன்னா நமக்கு போதும் அப்படின்றது தான் நினைக்கிறேன். அவங்க ஆட்சி, ஆமாம் ஆட்சி இல்லை.
பாஜக ஆட்சியை பிடிக்கிற எண்ணம்லாம் இல்லை. ம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், மற்ற மற்ற சிறு பெரு கட்சிகள் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நமக்கு எதிர்கட்சின்ற அந்த இந்த இந்த அந்தஸ்து கிடைச்சுன்னா அடுத்தடுத்து நம்ம வந்து மூவ் ஆகிக்கலாம் அப்படின்றது தான் அவங்க பார்க்குறாங்க.
மூவ் ஆகிக்கலாம். ம்.
அதுக்கு திமுக வந்து பக்க பலமாக நின்று ஒத்துழைப்பு கொடுக்குது. இப்போ
அப்போ இதுக்கு முன்னாடி வந்து அதிமுக முதுகுல ஏறி வந்த பாஜக இப்ப திமுக முதுகுல ஏறி வருதுன்னு சொல்றீங்களா?
திமுக ஒத்துழைப்புல போகுது. இப்போ திருப்பரங்குன்றம் விஷயம் என்ன நடக்குது, இதுக்கு விளக்கம் சொல்ல சொல்லுங்க.
ம்.
அந்த திமுகவுக்கு ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்களோ அல்லது இஸ்லாமிய உலமா பெருமக்களோ இவங்க இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. திருப்பரங்குன்றம் விஷயத்துல இப்படி ஒரு அப்பட்டமான ஒரு அரச முஸ்லீம்கள் எதிரான ஒரு அரச பயங்கரவாதத்தை ஏவி இருக்கு, பாஜகவை போராட்டம் தூண்டி இருக்கு, அந்த போராட்டக்காரர்களை பாதுகாத்து இருக்கு. இப்போ எல்லாமே பண்ணிட்டு நீ மறுபடியும் இஸ்லாமியருடைய வாக்கு அங்கே போகணும்னு சொல்லி நினைச்சிட்டு ஏதோ நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவரை வீட்டில் போய் நலன் விசாரிச்சுட்டு அந்த சமூகத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய, அதனால இந்த சமூகத்துக்கு என்னன்ற நான் எனக்கு ஒன்றும் புரியல.
ம். இல்ல, ஒட்டுமொத்த சிறுபான்மைக்கும் நாங்க தான் பாதுகாவலர் அப்படின்லாம் முதல்வர் சொல்றாருல.
அதை தான் சொல்றேன் பாபா, அதுக்கு தான் சொல்றேன் துரோகின்ற திமுகவை.
ம்.
இதை நான் திரும்ப திரும்ப இப்போ நம்ம பாபாவை பற்றி சப்ஜெக்ட் எடுக்கும்போது ஏன் திமுக பற்றி எடுக்காமல் இருக்க முடியாது?
ம்.
இந்த சமூகத்துக்கு அடையாளப்படுத்திட்டு போனது திமுகவை துரோகின்ட்டு.
இல்ல, பெரியாரு பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏத்துக்காதவன் பின்னாடியும் போவாதீங்க அப்படின்னு சொல்றாருல.
இல்லை, பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொள்ளாங்க சொன்னாங்க தான்.
ம்.
ஆனால் அதே பாபா அந்த ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல இருந்திருந்தேன்னா அந்த கருத்துல கூட முரண்பட்டிருக்கலாம் அவர்.
ம்.
ஏன்னு சொன்னால் அது பிறகு தானே திமுக போய் கூட்டணி வச்சு. பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொண்ட திமுக தான் பாஜக கூட கூட்டணி வைக்கிது. பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொண்ட விடுதலை சிறுத்தை தான் பாஜக கூட கூட்டணி வைக்கிது. இன்னைக்கு திருமாவளவன் அண்ணன் வந்து சொல்றாரு சொல்றாரு பாஜகவும் பாமகவும் எந்த கூட்டணி இருக்கோ அங்கே போக மாட்டேன்றாரு.
ம்.
இவர் முதல் முதல்ல சட்டமன்ற உறுப்பினராக யார் கூட்டணியில் நின்று வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார்? திமுகவும் பாஜக கூட்டணி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு முதல் முறையாக போறாரு திருமாவளவன். புரியுதுங்களா? அப்போ இவங்க வந்து அரசியலுக்காக ஒரு பேச்சும் அவங்களுடைய உள்ளுக்குள்ள ஒரு செயலும் இருக்கு. இது இதுதான் இந்த சமூக மக்கள் தொடர்ந்து அவங்க ஏமாத்திட்டு வராங்க.
இப்போ அதிமுகவுக்கும் பாபாவுக்கும் மிகப்பெரிய ஒரு கலவரமே இருந்திருக்கு அந்த காலகட்டத்தில். அதுக்கான பின்னணி என்ன?
இல்லை, அதிமுகவுக்கும் பாபாவுக்கும் கலவரம் அப்படின்னு சொல்ல முடியாது. எம்ஜிஆர் என்ற நபருக்கும் பாபாவுக்கும் உண்டான நடந்த ஒரு பிரச்சனை தான் அது. மற்றபடி ஒன்று எம்ஜிஆருக்கும் பாபாவுக்கும் உண்டானது.
ம்.
அது மூக்கையா தேவர் மூலியமாக வந்து எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆருடைய அறிமுகம் கிடைக்கிது. பாபா வந்து எப்படின்னு சொன்னால் அந்த வயசுல ஒரு துரு துருன்னு இருப்பார். ஒரு எப்பவுமே சின்ன வயசில் கொஞ்சம் திறமையே இருந்துன்னு வச்சுக்கலாம். இப்போ நல்லா பாடுவான், அவனை கூப்பிட்டு வந்து நம்ம என்கரேஜ் பண்ணுவோம், மேடையில் பாடுன்னுவோம்.
ம்.
அல்லது நல்லா பேசுவான், நம்ம அவனை உட்கார வச்சு பேசுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பாபா வந்து சிறு வயதிலே அப்படி இருக்கும்போது மூக்கையா தேவர் வந்து என்ன பண்ணுறாங்க, அவரை வந்து டெவலப் பண்ணுறாரு. டெவலப் பண்ணி எம்ஜிஆர் கிட்ட அறிமுகமாகறாரு. எம்ஜிஆர் கிட்டே இருக்கும்போது சின்ன வயசுலேயே வந்து இது செய்யாதீங்க, அது செய்ய, அது தப்பு, இது சரி அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணும்போது அது எம்ஜிஆருக்கு வந்து எப்படின்னா பிடிக்காது. ஏன்னா எம்ஜிஆர் கிட்ட இருந்த பெரும்பாலான நபர்கள் எல்லாமே வந்து பகலை பார்த்துட்டு இரவுன்னு சொன்னால் ஆமாங்க இரவு தான் சொல்லுவாங்க. இரவு பார்த்துட்டு இது பகலுங்கன்னா ஆமாம் இது பகல் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான அடிமைகளை தானே வச்சுருக்காங்க பெரும்பாலும் அரசியல் தலைவர்கள்.
ம்.
எம்ஜிஆர் அப்படி தான் வச்சுருந்தார். அப்போ பாபா வந்து துடுக்குத்தனமாக எதிர்த்து எதிர்த்து பேசும்போது அது அவருக்கு நல்லா இருக்குது.
புடிக்கல.
அப்போ அங்கேருந்து துரத்தி விடுறாரு யார், எம்ஜிஆர். அப்படியே விட்டுட்டு அப்படியே விட்டு இருந்தால் கூட பாபான்ற நபர் தமிழ் சமூகத்துக்கு தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் அவர் அறிக்கை விடுறாரு எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஒரு அறிக்கை விடுறாருன்னா எப்படியாப்பட்ட குடைச்சலாக இருந்து பாபா கொடுத்துருப்பார் பாருங்க.
ம்.
palani baba என்ற அகமது அலி என்கின்ற palani baba என்ற ஒரு நபர் தலைமைச் செயலகத்துக்கோ அல்லது வேற எங்கேயோ வந்து வந்தார்னா அவரை வந்து அனுமதிக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்குறாரு.
இங்க.
அந்த அறிக்கையை வந்து திமுக பார்த்தா எப்படி ஆகும், எம்ஜிஆர் எதுக்கு யாரா ஒருத்தன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து தங்களுடைய மேடைகளில் ரெண்டு பொது தேர்தலில் திமுக வந்து கடுமையாக வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ஆதரவு குடுங்க. ம்.
கடைசி எண்பத்தொம்போது தேர்தலில் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது தான் வந்து திமுக வெற்றி பெறுது. வெற்றி பெற்ற உடனே நாகூரில் ஒரு கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துக்கு வந்து ராமகோபாலன், இந்து முன்னணியுடைய தலைவர், அன்றைய தலைவர் ராமகோபாலன் ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு.
ம்.
இந்த கலவரத்துக்கு காரணமே வந்து palani baba தான் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுக்குறாரு. அவன் கொடுத்த ஒரே ஒரு அறிக்கையை காரணமாக வச்சு palani baba கைது பண்ணி இது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கிறார். சிறையில் அடைச்ச பிறகுதான் பாபாவே உணர்றாரு, அடடா நம்ம வந்து நண்பன் நினைச்சு துரோகத்தை நம்ம துணை போயிட்டோமே, நம்ம போன மட்டும் இல்லாமல் நம்ம சமூகத்தையும் கூட கூட்டு போயிட்டோமே அப்படின்னு சொல்லி உணர்றாரு. அதன் பிறகுதான் திமுக துரோகம் துரோகின்னு சொல்றாரு.
ம். பாபாவுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருந்தாங்க அந்த காலகட்டத்துல. அதுக்கு பின்னணி என்ன? என்ன காரணம் அது?
மேடையில் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. மேடையிலே பேசக்கூடாது, என்ன பேசினா கலவரம். ஏன்னா எல்லா இடத்துலையும் சொல்கிற வார்த்தையில க இவர் பேசினார் கலவரம், பேசினார் கலவரம். ஆனால் அவர் பேசி அப்படி எந்த கலவரமும் வந்த மாதிரி இல்லை. ஆனால் அப்படி ஒரு ஒரு ஏன் சொன்னால் அது அந்த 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 நேரம் எப்படின்னு சொன்னால் அவர் திமுகவை எதிர்த்து களமாடுறார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மேடைகளில் கர்ஜனையாக அது திமுகவை வந்து திமுக அதிமுக ரெண்டு பேரையும் சொல்கிறார். திராவிட கட்சியில இந்த மண்ணு மண்ணிலிருந்து வேரோட வேரடி மண்ணோட பிடுங்கி எறியணும்.
ம். பிடுங்கி எறியப்பட வேண்டிய சக்திகள்.
இன்னைக்கு seeman சொல்லக்கூடியது அன்னைக்கு பாபா சொல்கிறாரு. அதுக்கு வந்து டாக்டர் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி தலைமை தாங்க வைக்கணும். அதில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைத்து சமூக மக்களையும் ஒன்று திரட்டி நாம் ஓரணி நின்றுன்னா நிச்சயம் வெற்றி இலக்கை அடையலாம். அப்போ தான் இந்த திராவிட கட்சிகள் குறிப்பாக திமுகவுக்கு ஒரு பாடத்தை நம்ம கற்பிக்கணும். முஸ்லீம் எல்லாருடைய ஓட்டுகளை மட்டும் இவங்க வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய செயல்பாடை வந்து திமுக தொடர்ந்து செஞ்சுட்டு வருது அப்படின்னு கடுமையாக பேசுகிறார் திமுக. அது வந்து திமுக என்ன பண்ணுதுன்னு சொன்னால், இந்த மாதிரி அவரை வந்து எப்படியாவது ஒடுக்கணும்.
ம்.
இப்போவும் அதானே பண்ணுது. சவுக்கு சங்கர் பேசினாலும் சரி, நம்ம சீமானந்தன் பேசினாலும் சரி, நம்மளுக்கு எல்லாம் வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக பேசக்கூடிய கட்சி எதுனா திமுக தான். விகடன் பத்திரிகையை முடக்கினதுக்கு முதல்வர் முதல் கொண்டு இதுக்கு கடைசியாக தொண்டை வள்ளி குதிச்சானுங்க. அதே விகடன் பத்திரிகை மேலே வழக்கு போட்டு கைது பண்ணதும் இதே திமுக அரசு தான். அப்போ இவங்களுடைய அந்த பித்தலாட்ட அரசியல் என்பது தொடர்ந்துட்டே இருக்கு.
சவுக்கு சங்கர் மீடியாவையும் ரெட்ஃபிளிக்ஸ் மீடியாவையும்.
ஆ சவுக்கு சங்கர் இப்போ ரெட்பிக்ஸ் எல்லாமே பண்ணாங்க இல்லையா?
ம். ம்.
அப்போ இதுதான் பித்தலாட்ட அரசியல். இதுதான் சொன்னார் பாபா திரோ துரோகின்றார்.
ம்.
அப்போது இந்த வாய்ப்பூட்டு பேசக்கூடாது அவர் அப்படின்னு அப்போது அவர் சொல்லியிருக்காரு, பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு இருங்க, நான் பாட்டுக்கு வந்து என் வீட்டுக்கு முன்னாடி ஒரு நூறு எருமை மாட்டை கட்டிட்டு நான் பேசிட்டு கேசட்டு வெளியிட்ட மயிரிடாக பிடுங்குவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
சட்டங்களும்
என் மயிரையாக பிடுங்குவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒவ்வொரு காலகட்டம் அதேமாதிரி ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட உடனே இந்தியாவே வந்து தமிழர்கள் மீது ஒரு வெறுப்பு இருந்தது இல்லைங்களா? தமிழ்நாட்டில் தான் கொல்லப்பட்டாருன்னாங்க.
அதுக்கு ஒரு விளக்கம்லாம் கொடுத்திருந்தாரு அவரு.
அதான் அது வந்து பார்த்திங்கன்னா இந்திரா காந்தி கொல்லப்படும் எப்படி சீக்கியரால் கொல்லப்பட்டோம், சீக்கியர்களுக்கு இந்தியா முழுக்க எப்படி ஒரு எதிர்ப்பு இருந்தது, அதேமாரி தமிழர்கள் மீது ஒரு எதிர்ப்பு.
ம்.
அந்த நேரத்தில் அப்படியே ஸ்பாட்டில் இறங்குறாரு. ராஜீவ்காந்தியை வந்து தானுன்ற ஒரு தமிழ் பெண் கொல்லப்பட்டு ராஜீவ்காந்தி கொல்லப்படல, ராஜீவ்காந்தியால் தான் தானு உட்பட இருபது தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க, இதுதான் வரலாறு அப்படின்னு சொல்லி அது எதிர்மறையான பேச்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பெரிய அந்த நேரத்தில் இன்றைக்கி இருக்கிற அந்த சோசியல் மீடியா இல்லை, இருந்தாலும் அது வந்து பெரிய அளவுக்கு பேசு பொருளாகுது. உடனே இவரை கைது பண்ணுறாங்க, ஜெயிலுக்கு போயிடுறாரு. அதுக்கு டெஃபினேஷனை வந்து டெஃப கரெக்ட் கொடுக்குறாரு. அது சட்ட ரீதியாக அதுக்கு நீதிமன்றமே அந்த வழக்கு விடுதலை. ஏன்னு சொன்னால் இந்திரா காந்தி கொல்லப்படும் போது அந்த A K forty seven, A K fifty six போன்ற அல்லது எஸ்எல்ஆர் போன்ற துப்பாக்கிகளை எடுத்து, ஏன்னா எப்பவுமே லோ ஆன் லோனில் இருக்கக்கூடாது. ஏன்னா பிரதமர், ஜனாதிபதி போன்ற முக்கிய விஐபி விவிஐபி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பாதுகாப்பு நிற்கக்கூடிய போலீஸ்கிட்ட இருக்கக்கூடிய துப்பாக்கி வந்து எப்பவுமே லோடில் இருக்கக்கூடாது.
ரோட்ல. ம்.
ஏன்னா ஏதாச்சுமா கைப்பட்டு போயிடுச்சுன்னா அதுக்காக அந்த நேரத்தில் தான் அவங்க லோடு பண்ணணும். அப்போது இந்திரா காந்தியை சுடும்போது அந்த சீக்கியருக்கு துப்பாக்கியை எடுத்து லோட் பண்ணி சுடுறதுக்கு வித்தின் செகண்ட் ஆகுது, two two or three second ஆகுது. அப்போது இந்த நேரத்தில் நம்மளை தான் சுட போகிறோம், அதுக்கு தான் அவன் லோட் பண்ணுறான்னு இந்திரா காந்திக்கு தெரியும். இருந்தாலும் அவங்ககிட்ட தற்காப்பு ஆயுதம் இல்லாததுனால அவங்கள தப்பிச்சு ஓட முடியல. அப்போ சுட்டு கொல்லப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது பிரதமர், ஜனாதிபதி போன்ற விஐபி விவிஐபிகளுக்கெல்லாம் தற்காப்புக்காக அவங்க வந்து லோ இன்டென்ஷன், அதாவது குறைஞ்ச பவர் உள்ள ஒரு வெடிகுண்டை அவங்க இடுப்பில் கட்டிக்கலாம். அந்த நேரத்தில் வந்து தூக்கி போட்டு அவங்க தப்பிச்சு ஓடுறதுக்காக இந்திரா காந்தியினுடைய மரணத்தின் போது வைத்த விசாரணை ஆணையம் சொன்னதின் அடிப்படையில் ராஜீவ்காந்தி தன்னுடைய இடுப்பில் வந்து எரிகுண்டு கட்டிட்டு இருந்தார்.
ம். ம்.
அந்த வெடிகுண்டு எக்ஸ்பிரே ஆகி ராஜீவ் என்ன பண்ணுறாரு, கொல்லப்படுறாரு. ராஜீவ் உட்பட தானு உட்பட இருபது தமிழர்கள் கொல்லப்படுறாங்களே தவிர தானு குண்டு கட்டி அவர் கொல்லப்படல.
அவர் ஒரு விளக்கமும் கொடுக்குறாரு.
ஆமாம், வெடிச்சு
பாட்டில்ல குண்டு வச்சு நீங்க வெடிச்சு பாருங்க, பாட்டில் இருக்க வெடிக்குமா இல்ல பக்கத்துல உள்ள பாட்டில் வெடிக்குமா அப்படின்ற மாதிரி அது.
வெடிக்குமா அப்படின்றது தான் அவருடைய டெஃபினேஷன்.
ம்.
அப்போ அந்த நேரத்தில் அது லாஜிக்காக சரி தவறுன்ற விவாதங்கள் ஒரு ஒரு விதமாக போனாலும் அது பொதுமக்கள் மத்தியில் அது வந்து பேசும் பொருளாச்சு.
ஆயிடுச்சு. ஓகே.
ஏன் இப்படி இருக்கக்கூடாது
ம் அப்படின்ற ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கு.
ம் அப்படியா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தான் இரவு பன்னெண்டு மணிக்கு பாபாவை வெட்டி கொல்றாங்க. ஆறு பேர் வெட்டி கொல்றாங்க. அதுக்கு பின்னணி என்ன, என்ன காரணத்தினால வெட்டினாங்க?
இல்லை, பின்னணி வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக தான். ஏன்னா அது கேரளாவிலிருந்து பயிற்சி பெற்ற நபர்களை கொண்டு வந்து தான் செய்கிறாங்க.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எந்த டீமு நம்ம வந்து செலக்ட் பண்ணாலும் நிச்சயம் பாபாவுக்கு தகவல் போயிடும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சமூக மக்கள்கிட்டையும் ஒரு தேவராக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், அல்லது தேவேந்திர குல வேளாளர்களாக இருக்கட்டும், அல்லது வன்னியர்களாக இருக்கட்டும், தலித் மக்களாக இருக்கட்டும், எல்லா சமய மக்கள்கிட்டையும் ஒரு அந்யோன்யமாக இருக்கார். அப்போ இங்கே தமிழ்நாட்டில் ஒரு ஆளை நியமனம் பண்ணணும்னு சொன்னால் எப்படி இருந்தாலும் தகவல் பாபாவுக்கு போயிடும். அப்போது நாம் வந்து இங்கேருந்து ஆளை யாரையும் ரெடி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கேரளாவிலேருந்து ரெடி பண்ணி கொண்டு வர்றாங்க.
ம்.
கொண்டு வந்து தான், ஆனால் அவங்க வந்து வெடிகுண்டு வச்சுருக்காங்க, துப்பாக்கி வச்சுருக்காங்க. அந்த கேரளாவில் அந்த கோடாரி மாரி இருக்கு இல்லையா, அதுவும் வச்சுருக்காங்க.
ம்.
பட் இவர் செல்ஃப் டிரைவ் தான் பாபா கிட்ட.
ம்.
அது வேன் வச்சுருப்பார், பழைய மாடல் வேன், ஜீப் ஜீப் அந்த ஜீப்பில் இப்படியே ஓட்டும்போது ரயில்வே ட்ராக்கு ரயில்வே ட்ராக் இப்படி நிற்குது.
ஜீப் மாதிரி. ம்.
இவர் இப்படி திரும்பி பார்க்குறாரு. அதுக்குள்ளே இந்த இடத்துல அது ஓப்பன் தான் அந்த ஜீப். இந்த இடத்துல ஒரே வெட்டு தான். வெட்டினோடனே அப்படியே அந்த ஸ்டேரிங் வீல் வந்து அப்படியே ரெண்டு மூணு வெட்டு வெட்டிட்டு அப்படியே ரத்தமாக போய் ஓடிடுறாங்க.
ம்.
அவங்க எடுத்துகிட்டு வந்து துப்பாக்கியும் யூஸ் பண்ணல, வெடிகுண்டையும் யூஸ் பண்ணல, ஒரே வெட்டு தான்.
அந்த அந்த அருவாய் பயன்படுத்துனது மட்டும் தான். ஆனா அந்த மரணத்தை தான் அவர் எதிரும் பாக்குறாரு.
ஆமாம், வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு எதிரியால் வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ் அப்படின்ட்டு தான் நான் பிரார்த்தனையும் செய்கிறேன். நான் கூட கிண்டல் பண்ணியிருக்கேன், இப்போல்லாம் துப்பாக்கி வெடிகுண்டெல்லாம் வந்து சும்மா வெட்டுப்பட்டு குத்துப்பட்டுன்னு பேசாதீங்க அப்படின்போது, இல்லடா என்னுடைய பிரார்த்தனை வந்து இறைவன் ஏற்றுக்குவான், எனக்கு வந்து பொண்ணு கொடு பொருள் கொடுன்னு நான் என்னைக்கு பிரார்த்தனை பண்ணதில்லை, இந்த பிரார்த்தனை இறைவன் என்னை ஏற்றுக்குவான் அப்படின்னு சொல்லி விளையாட்டாக சொன்னது. ஆனால் அவர் கேட்ட பிரார்த்தனையே இறைவன் அவருக்கு கொடுத்துட்டான். அதுவும் நோன்பு காலத்தில் நோன்பு நேரத்தில் வந்து கொல்லப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஷஹீதுன்னு சொல்லுவாங்க இஸ்லாத்தில். வந்து அது வந்து ஒரு புனிதமான ஒரு போராளிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் அவருக்கு கிடைச்சதாக நம்ம பார்க்க முடியும்.
ம். ஓகே சார். நேரில் வந்து ப
அது அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த கே இப்போ இது ஆர்எஸ்எஸ் தான் அப்படின்றதுக்கு எவிடன்ஸ் நம்ம எப்படி கிரியேட் பண்ணோம்னா, இப்போ எனக்கு அந்த சந்தேகம் இந்த யாராக இருக்கும் என்ன இருக்கும், அப்போ அவங்கள வந்து சிறையில் போய் மனு போட்டு பார்த்ததும் அவங்கள வழக்கறிஞர் வச்சு வழக்காடினதும் ராமகோபால ஐயர் தான். இந்து முன்னணியுடைய அந்த தலைவர் ராமகோபால ஐயர். அவங்க மனு பார்த்தது நம்ம இலா கணேசன் தான். ஏன் அவரை மட்டும் டார்கெட் பண்ணாங்க? எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டு ஏன் அவங்கள டார்கெட் பண்ணாங்கன்னா, இவருடைய அரசியல் வந்து அவங்க ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்குது.
ம்.
ஏன்னா இவர் பேசும்போதே ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் இப்படி தான் பேசுகிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் ஒன்றிணைச்சிட்டாங்கன்னா நமக்கு உண்டான அரசியல் இங்கே இல்லாமல் போயிடும். அப்போ இந்த முள்ளை கிளி, அதாவது இந்த இது த இந்த தடங்கள் இதை தூக்குனா தான் நம்மளால் முடியும் அப்படின்றது ஆர்எஸ்எஸ் பாஜக முன்கூட்டியே உணர்ந்து தான் அந்த வேலையை செய்யலாம்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி சார்.